முன்பெல்லாம் 50 வயசுக்கு மேல் வந்த முட்டி வலி, கழுத்து வலி, முதுகு வலி, ஜாயிண்ட் பெயின், மூட்டு தேய்மானம் எல்லாமே இப்போவே 35 வயசுலேயே வந்துடுது. இதற்கு ட்ரீட்மெண்ட், மெடிசன் இப்படி செலவு தான் ஆகுது. ஆனால் எல்லாத்தையும் நிறுத்திட்டோம்னா உடனே பழையபடி வலிக்க ஆரம்பிச்சிடுது. இதுக்கு என்ன பண்ணலான்னா, தொடர்ந்து 15 நாட்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக, அதாவது இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த கஞ்சியை குடிச்சிட்டு வாங்க. உடம்புல உள்ள ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் உள்ள தேய்மானம் சரியாயிடும். இதை குடிச்சு மட்டும் பாருங்களேன். இதை ரொம்ப ஈஸியாக தயார் பண்ணிடலாம். எப்படின்னு சொல்கிறேன். 2 பேர் நல்லா சாப்பிட்ற அளவுக்கு சொல்கிறேன். பச்சரிசி அல்லது புழுங்கரிசி 1 கப் அளவு 100 கிராம் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து தோலுடன் 3 டீஸ்பூன் எடுத்துக்கணும். பச்சை பயிறு, அதாவது பாசிப்பயிறு 3 ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். கருப்பு தோல் உளுந்தையும் பச்சை பயிறு ரெண்டை மட்டுமே பேனில் போட்டு லைட்டாக, அதாவது 2 நிமிஷம் அளவு வறுத்துட்டு அரிசியோடு சேர்த்து 2 முறை நல்லா கழுவிட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச தண்ணியோட அரிசி, பருப்பு, தோல் உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துடணும். இதோட 4 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கணும். தண்ணீர் நிறைய சேர்த்தாதான் நல்லா குழஞ்சி கஞ்சியாக நமக்கு கிடைக்கும். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கணும். சின்ன பீஸ் சுக்கு அதை தட்டி சேர்த்துக்கலாம். சுக்கு இல்லாட்டி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பற்கள் பூண்டை எடுத்து அதையும் லேசாக தட்டிட்டு சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடி 7லேருந்து 8 விசில் வரும் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா குழைய வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கிறதுனால கரண்டியால் இது போல் மசிச்சு விட்டாலே நல்ல கமகமன் வாசத்தோட நல்ல ஒரு கஞ்சி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ அதை ஊற்றும் போதே பாசிப்பயிறு, உளுந்து, ஜீரகம், சுக்கு, பூண்டு இந்த வாசனையோடு சேர்ந்து இதை குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. இந்த கஞ்சியை செய்து குடிச்சு பாருங்கள், உங்கள் பெயின் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதோட இதையும் சேர்த்து சாப்பிடுங்க. மூட்டுக்களின் வலிமைக்கும் ஆரோக்கியத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள், அதில் காணாங்கழுத்தி, சால்மன், மத்தி சாப்பிட்றது நல்லது. இதில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்குது. இது மூட்டுகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுது. பாதாம், வால்நட்ஸ், ஆளி விதைகள் இதிலெல்லாம் ஒமேகா 3 அதிகம் இருக்குது. இது போன்ற நட்ஸ் மற்றும் சீட்ஸை நீங்கள் தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெயின் குறையும். அதுபோல் காய்கறி, பழங்கள்னு பார்த்தா ப்ரக்கோலி, கீரை, பெர்ரி இதெல்லாம் சாப்பிட்றது நல்லது. இதெல்லாம் சாப்பிட்றதுனால மூட்டு வலி உங்களுக்கு நல்லாவே குறைஞ்சி வரும். இது போன்ற பெயின் இருக்கவங்க சமையலில் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. தினமும் உணவில் இஞ்சி மற்றும் மஞ்சளை சேர்த்துக்கங்க. இது மூட்டு வலியை குறைய செய்யும். உணவில் பால், தயிர், சீஸ் சேர்த்துக்கங்க. இதில் கால்சியம் மற்றும் விட்டமின் டி அதிகம் இருக்குது. இது மூட்டுக்களுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். தினமும் 2 எக் எடுத்துக்கிறது நல்லது.
பயிறு வகைகள் அதிகம் சாப்பிடலாம். அதுலேயும் கொண்டைக்கடலை, அதில் புரோட்டீன் அதிக அளவு இருக்குது. இது மூட்டுக்களின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. நிறைய தண்ணீர் குடிக்கணும். தண்ணீர் அதிக அளவு குடிக்கிறது நல்லது. பெயின் குறையணும்னா சர்க்கரை சேர்ந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்திடணும். இதுதான் பிரண்டை. இதுக்கு இன்னொரு பேர் வஜ்ரவல்லி. இது எலும்புகளை பலப்படுத்தும். இதில் துவையல், சட்னி, குழம்பு செய்து சாப்பிடலாம். இதுதான் முடக்கற்றான் கீரை. அதே மாதிரி பலன் தான் இதற்கும். இதுலேயும் துவையல், சட்னி செய்து சாப்பிடலாம். தோசை சுட்டு சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்றதுனால கால் வலி, முட்டி வலி, ஜாயிண்ட் பெயின் குணமாகும். இதோட கொஞ்சம் வாக்கிங், சின்ன சின்ன எக்ஸசைஸ் இதெல்லாம் செய்யலாம். ஃபிசியோதெரப்பி பண்ணலாம், ஸ்விம்மிங், ஏரோபிக்ஸ் இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் நீ பெயினுக்கு நல்ல ஒரு க்யூர் கொடுக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லாமே முக்கியமான விஷயங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பெயின் கண்டிப்பாக குணமாயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.